ஒரு முக்கியமான விஷயத்த சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நம்ம ஒரு ஸ்டாக் அப்டேட் வந்து வீடியோ போடுறோம் அப்படின்னா அதை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு சிலர் வந்து ஜஸ்ட்டு வந்து ப்ரைஸ்ன்னு மட்டும் போடுறீங்க. இப்போ நீங்கள் ப்ரைஸ்ன்னு போடுறீங்கன்னா நம்ம வந்து ஸ்டாக் அப்டேட் போடும்போது அதில் ஒரு 10-15 பொருளை போட்டிருக்கோம். நம்ம அந்த எல்லா பொருளுக்கான கமெண்ட்டும் வந்து நம்ம கிளியராக வந்து கமெண்ட் பாக்ஸில் நம்ம பண்ண முடியாது. இப்போ வந்து இத்தனை பொருள் இருக்குன்னா அத்தனை பொருளோட டீட்டெயில்ஸும் நம்ம வந்து ப்ரைஸ் ரேஞ்ச் சொல்ல முடியாது. ஒரு விஷயம் ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ப்ரைஸ் வந்து நமக்கு வந்து மந்த்துக்கு மந்த்து வந்து குறையும் ஏறும், அந்த மாதிரி இருக்கிறதுனால நம்ம அதை சொல்ல முடியாது. ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சிலர் வந்து இப்போ பிகினராக இருக்கும்போது பார் கலப்பனா என்ன, பாத்தி கலப்பனா என்னங்கிறது கிளியரான ஒரு புரிதல் இல்லாமல் நீங்கள் கேட்கும் போது வந்து பார் கலப்பன்னு கேட்குறீங்க. நம்ம அதுக்கான ரேட்டு சொல்லி அதோட ஃபோட்டோஸ் எல்லாம் அனுப்பினோடனே அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு ஃபோட்டோஸ் அனுப்பிச்சி விட்டு இதில் இருக்கிறது எல்லாமே எனக்கு செட்டாக வேணும் அப்படிங்கிறீங்க. இப்போ வந்து நீங்கள் வந்து கால் பண்ணி எங்கள்கிட்ட கேட்கும் போது எனக்கு பார் கலப்பை வேணும், அதுலேயே வந்து பாத்தி போடுற மாதிரி வேணும், இப்போ வாக்கியாக்கரை போடுற மாதிரி வேணும்னு நீங்கள் கேட்டால் தான் நாங்கள் வந்து அதுக்கான இது வந்து நம்ம சார்ஜஸ் எவ்வளோ, அடுத்து அதோட வந்து ஸ்பெசிஃபிகேஷன்லாம் எப்படி இருக்குங்கிறத கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ண முடியும் உங்களுக்கு. அதனால் வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பார் கலப்பெல்லாம் வந்து கிளியரான வீடியோ வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அதை வந்து பார்க்காதவங்க தவறாமல் போய் பாருங்கள். அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து கேளுங்க டீட்டெயிலாக வந்து அதுக்கு எவ்வளோ ரேட் வரும், அடுத்து நீங்கள் வந்து அதை எந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணலாங்கிறதையும் நாங்கள் கிளியராக உங்களுக்கு சொல்லுவோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. Thank you friends.